தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர் தான் அதிக கவன ஈர்ப்புக்கு உள்ளாயிருக்கிற ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அங்கே தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவது தான். அவர் இங்கு போட்டியிடுவது தான் எல்லாருடைய கவனத்தையும், அதாவது இந்திய அளவில் கோவை தொகுதி எல்லாருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நேற்று முன்தினம் இரவு முதல் கோவை தொகுதி ஒரு பதற்றத்துக்குள்ளாயிருக்கு. ஏன்னா அங்கு நடந்த அந்த கலவரங்கள், அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை இரவு பத்தரை மணிக்கு மேல் அங்கு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கார். ஸோ அந்த பத்தரை மணிக்கு மேல் வந்து அவர் பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தேர்தல் பறக்கும் படையினரும் காவல்துறையினரும் வந்து அவங்க வந்து புகார் மனு அனுப்பிச்சாங்க. அந்த புகார் மனு, அந்த எதிர்ப்பு குரல்லாம் அங்கே வந்து ஒரு கைகலப்புக்கு வழி வைத்தது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குஜராத் அதிகாரி முகாமிட்டிருக்காரு. இந்த குஜராத் அதிகாரி ஏன் கோவையில் வந்து முகாமிட்டிருக்காரு? ஒருவேளை இவர் அண்ணாமலையை வெற்றி பெற வைப்பதற்காக கோவையில் முகாமிட்டிருக்காரா? இந்த வினோத் ராவ் என்ற அதிகாரி ஏன் வந்து கோவைக்கு குறிப்பாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பல்வேறு தகவல்கள் வந்து திமுகவினரும் திமுக கூட்டணி கட்சியினரும் பரவிக்கிட்டு இருக்கு. இவர் அண்ணாமலையை வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் கோவைக்கு வந்து மோடியால் அனுப்ப வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மோடியுடைய ஒரு அபிமானமான அதிகாரி, மோடியுடைய செல்லப்பிள்ளை தான் இந்த அதிகாரி வினோத் ராவ். ஸோ இந்த அதிகாரி வினோத் ராவ் கோவையில் வருவதற்கு என்ன காரணம், அதுவும் தேர்தல் சமயத்தில் அங்கு வந்து அவர் நியமிக்கப்படுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் வந்து எதிர்கட்சியினர் மத்தியிலும் ஆளுகின்ற திமுக தரப்பு மத்தியிலும் போயிட்டு இருக்கு. ஸோ யார் இந்த வினோத் ராவ், அவர் எதற்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறார், அதை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அண்ணாமலை மோடியிடம் என்ன மாயம் போட்டாரோ மந்திரம் போட்டாரோ தெரியலங்க. மோடியின் கையில் யார் யார் ஜெயிக்கணும், எந்தெந்த வேட்பாளர்கள் பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற பட்டியலில் அண்ணாமலையுடைய பேர் கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ணாமலை கோவையில் ஜெயிக்க வேண்டும் என்று ஆர்எஸ்எஸும் சங் பரிவார் மற்றும் பாஜக ஆகியவருக்கு மோடி வந்து ஒரு சிறப்பு உத்தரவு போட்டிருக்கார். அண்ணாமலையை கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க வைக்கணும், அதில் வந்து நம்ம எல்லா பிரிவும் பாஜகவோட எல்லா அமைப்புகளும் இறங்கி செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி உத்தரவிட்டிருக்கார். அண்ணாமலை மீது சிறப்பு கவனம் எடுத்து தான் அவர் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தன்னுடைய என் மண் என் மக்கள் அப்படிங்கிற அந்த யாத்திரையை வந்து கோவை பல்லடத்தில் வந்து நிறைவு செய்தார். ஸோ அந்த நிறைவு விழாவில் பங்கேற்றதும் வந்து இது வந்து ஒரு முக்கிய காரணம். ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு மாநில தலைவருடைய அந்த நடவடிக்கைகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் வந்து இவ்வளவு முக்கியத்துவம் வந்து மோடி வந்து கொடுத்ததில்ல. ஆனால் அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் அப்படிங்கிற அந்த யாத்திரை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு பெறும்போது சிறப்பு அழைப்பாளராக வந்து அண்ணாமலைக்கு புகழ் மாலை சூட்டினார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பதினெட்டாம் தேதி கோவையில் வந்து ரோட் ஷோ நடத்தினார். அதன் பின்னாடி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கோவை அருகே உள்ள மேட்டுப்பாளையத்திலும் பிரச்சார கூட்டம் நடத்தினார். இப்படி அண்ணாமலையையும் கோவையையும் மையமாக வைத்து பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் என எல்லா மாதங்களையும் தொடர்ந்து மோடி வந்து விஜயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வெளிப்படையாக ஜனநாயக ரீதியாக தேர்தலை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தாலும், இதை தாண்டி சில முக்கியமான ஏற்பாடுகளை அண்ணாமலைக்காக கோவையில் வந்து மோடி செய்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளும் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட செய்திகளில் ஒன்று தான் இந்த கோவை தொகுதியுடைய தேர்தல் பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற வினோத் ராவ் அப்படிங்கிற இந்த ஐஏஎஸ் அதிகாரி. இதில் தான் எல்லா சூட்சமும் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த வினோத் ராவ் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பிறந்து வளர்ந்த குஜராத் கேடர் ஐஏஎஸ் அதிகாரி. இதில் இன்னும் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி வந்து பிரதமர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இது உங்களுக்கு எல்லாருமே தெரிந்த விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் முதல் முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி மற்றும் குஜராத்தின் வதோதரா ஆகிய இரண்டு தொகுதிகளிலுமே மோடி வந்து போட்டியிட்டார். இரண்டிலுமே வெற்றி பெற்றார். இது உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆனால் மோடி போட்டியிட்ட வதோதரா தொகுதி, குஜராத்துடைய வதோதரா தொகுதியிலே தேர்தல் ஆணையராக, தேர்தல் அதிகாரியாக இருந்து தேர்தலை நடத்தி மோடியிடம் வெற்றி சான்றிதழை வழங்கியவர் தான் இந்த வினோத் ராவ் என்ற ஐஏஎஸ் அதிகாரி. இப்போது இவர் கோவை தொகுதியுடைய தேர்தல் பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தையும் ஒரு சர்ச்சையும் கிளப்பி. ஸோ மோடியுடைய ரொம்ப அபிமானம், மோடியுடைய மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த வினோத் ராவ் அப்படிங்கிற அந்த ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குஜராத் முதலமைச்சராக மோடி இருக்கும்போதே மோடியால் இவர் பல முறை பாராட்டப்பட்டவர். மோடியின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் தான் இந்த வினோத் ராவ். வதோதரா கலெக்டராகவும் இருந்திருக்கிறார். பின்னர் வந்து வதோதரா, குஜராத்துடைய வதோதரா மாநகராட்சியுடைய கமிஷனராகவும் இவர் வந்து பணியாற்றுகிறார். இப்போது குஜராத் அரசுடைய ஆரம்ப கல்வி மற்றும் இடைநிலை கல்வித்துறையை செயலாளராக பணிபுரிந்துகிட்டு இந்த வினோத் ராவ். வதோதரா மாநகராட்சியுடைய கமிஷனராக இந்த வினோத் ராவ் இருந்தபோது பார்த்தீங்கன்னா வதோதரா ரயில் நிலையம் அருகே ஒரு கட்டிடத்தை வந்து இடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்தாங்க. இந்த முடிவை வந்து எதிர்த்து, மாநகராட்சியின் இந்த முடிவை எதிர்த்து அந்த இடத்துடைய குத்தகைதாரர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகுனாங்க. ஸோ இப்படி வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த வினோத் ராவ் வந்து அந்த வழக்கில் வந்து நீதிபதி சுக்லா என்றவருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அதாவது அந்த மெசேஜில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில நபர்களின் குறுகிய நலன்களுக்காக எதிராக பெரிய பொது நலனை கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தை தகுதியின் அடிப்படையில் நீங்கள் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குஜராத் நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதிபதி சுக்லாவுக்கே ஒரு அட்வைஸ் பண்ணி ஒரு கருத்து சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அதுவும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, குஜராத்துடைய வதோதராவுடைய கமிஷனராக இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சி கமிஷனராக இருக்கக்கூடிய இந்த வினோத் ராவ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை அந்த வழக்கை விசாரிக்கும் போதே அந்த நீதிபதி சுக்லா அந்த நீதிமன்றத்திலே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வதோதராவுடைய மாநகராட்சி யானை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி எனக்கே அட்வைஸ் செய்து அவர் வந்து மெசேஜ் அனுப்புகிறார். இதை வந்து நான் ஏன் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையாக, நீதிமன்றத்துக்கு ஒரு முறையற்ற செயலாக கருதி அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கார், ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கார். ஸோ இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வினோத் ராவ், தற்போது கோயம்புத்தூருடைய தேர்தல் பார்வையாளர் இருக்கக்கூடிய வினோத் ராவ் வந்து ஒரு பொது மன்னிப்பு வந்து அந்த நீதிபதி நீதிமன்றத்திலையும் அந்த நீதிபதியிடமும் கேட்டிருக்கார். ஸோ இப்பேற்பட்ட மனிதர் தான் இந்த வினோத் ராவ் என்ற ஐஏஎஸ் அதிகாரி. தற்போது கோயம்புத்தூருடைய தேர்தல் பார்வையாளரும் தேர்தல் அதிகாரியும் இருக்கிறார். மேலும் இவருக்கு மோடி மீது ஒரு தனிப்பட்ட அபிமானமும் உண்டு. இவருக்கும் ஒரு அபிமானம் இருக்கும், மோடிக்கும் இவர் மேலே ஒரு அபிமானம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐஏஎஸ் வட்டாரங்களில் சொல்கிறாங்க. மேலும் கோவை கலெக்டரும் தேர்தல் நடத்தும் அலுவலகமாக இருக்கக்கூடிய கிராந்திகுமார் ஐஏஎஸும் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர் தான். இவரும் ஆந்திரா ஐஏஎஸ் கேடர் தான். ஸோ அண்ணாமலை நீதித்துறை சார்ந்த பணிகளுக்கான அந்த முத்திரைத்தாளில் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அது ஆரம்பத்திலே அவர் வேட்பு மனு தாக்கல் செய்யும்போது சர்ச்சையாக இருந்தது. ஆனால் அது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக, நாம் தமிழர் மற்றும் காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் கடுமையாக ஆட்சேபம் தெரிவித்திருந்தாங்க. ஆனால் அண்ணாமலையின் வேட்புமனு இவ்வளோ சர்ச்சைக்கிடையிலும் ஏற்பட்டவர் தான் இந்த கிராந்திகுமார் ஐஏஎஸ் அப்படிங்கிறவர். இவரும் வந்து ஒரு ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் தான். ஸோ இது இவருமே ஒரு சர்ச்சைகளுக்கு உட்பட்டு தான் மக்கள் மத்தியில் இருக்கிறார். ஏப்ரல் பத்தாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக மேட்டுப்பாளையம் வந்தார் மோடி. அப்போது வந்து கோவை நீலகிரி பாஜக சார்பில் அவரிடம் தேர்தல் பிரச்சாரத்துக்கான சில குறிப்புகளை வந்து முன்கூட்டியே கொடுத்திருந்தனர். இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பார்வையாளரான வினோத் ராவும் தன் தரப்பில் சில குறிப்புகளை வந்து மோடிக்கு கொடுத்திருக்கிறார். அதை வந்து கலெக்டர் அலுவலக அதிகாரிகள் மூலமாக திரட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மோடி என்ன பேசணும் வைக்கணுங்கிறத இந்த வினோத் ராவும் சில விஷயங்களை வந்து மோடிக்கு வந்து தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பின்னணியில் தான் அண்ணாமலை வந்து எப்படியாவது கோவையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி மோடி உத்தரவிட்டிருக்கிறதாக செய்திகள் வருகிறது. இது வந்து நமக்கு வந்து வரக்கூடிய செய்திகள், நம்முடைய நண்பர்கள் மத்தியிலையும் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மத்தியிலையும் வந்து அரசியல் சோர்ஸ்லையுமே நம்ம கேட்டு சொல்லக்கூடிய செய்திகள். மேலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கு. அதே மாதிரி இந்த தேர்தல் பார்வையாளராக இருக்கக்கூடிய வினோத் ராவ் ஐஏஎஸ் வந்து தான் ஒரு தொகுதியுடைய தேர்தலை நடத்துவதற்கும் தள்ளி வைப்பதற்கும் அவருக்கு தான் முழு அதிகாரமும் உரிமையும் வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த தொகுதியுடைய ஜெனரல் அப்சர்வர், பொது பார்வையாளர் அவர். ஸோ அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ரிப்போர்ட் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் வந்து அந்த தொகுதியில் தேர்தலை நடத்தணுமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த முடிவையெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் எடுக்கும். அதே நேரம் அண்ணாமலை தனக்கு நெருக்கமானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக அதிமுகவினர் இஷ்டம் போல் செயல்பட முடியாது, அப்படி ஒருவேளை அவர்கள் செயல்பட நேர்ந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படி வேலூருக்கு தனியாக தேர்தல் நடந்ததோ அதே போல் இப்பொழுதும் கோவைக்கு தனியாக தேர்தல் நடந்தாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பாஜகவுடைய அவருடைய அபிமானிகள்கிட்ட பேசி வருவதாகவும் செய்திகள் வருது. ஸோ அண்ணாமலை வேட்புமனு மீதான சர்ச்சை மற்றும் கோவையில் நேற்று முன்தினம் நடந்த சம்பவம், இதை தொடர்ந்து நடந்த தாக்குதல், பல்வேறு பேட்டிகள், அதாவது திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் கொடுத்த பேட்டி, அண்ணாமலையின் மீது கடுமையான திமுகவுடைய தாக்குதல், ஸோ இதையெல்லாம் பார்த்தால் வந்து தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் பார்வையாளர், காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் மீதான சந்தேகம் அதிகரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட நிலவரம் தான் கோவையில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிந்த சோர்ஸ்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலை எப்படியாவது கோவையில் வெற்றி பெற வைக்கணும், அதற்குண்டான வேலைகளை எல்லா அமைப்புகளுமே பாஜகவுடைய அமைப்புகளுமே இறங்கி செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான உத்தரவு வந்து மோடி தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்தடைய வேண்டும் என்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.